திருவையாத்துக்குடி கிராமத்தில் குற்றங்கள் தடுப்பது குறித்து போலீஸ் பொதுமக்கள் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் திருவையாத்துக்குடி கிராமத்தில் மது, போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் குற்றங்கள் பெருகி வருவதை தடுக்கும் வகையில் கிராம கண்காணிப்பு கமிட்டி அமைப்பது தொடர்பான விழிப்புணர்வு கூட்டம் திருவையாத்துக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் வெண்ணிலா தர்மராஜ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் Papanasam police inspector Kalaivani, sub inspector Govindaraj ஆகியோர் கலந்து கொண்டு பேசும்போது, இளம் தலைமுறையினர் குறிப்பாக மாணவர்கள் மது போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி வருகின்றனர். இதனால் கிராமங்களில் குற்றங்கள் பெருகி வருகிறது. மது போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் வளர் இளம் தலைமுறையினர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி கல்வி, உடல்நலம் பாதிக்கக்கூடும் என பல்வேறு குற்றச்செயலில் ஈடுபட வாய்ப்பு ஏற்படும். அதனால் பிள்ளைகளை, மாணவர்களை, இளைஞர்களை பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும். பொதுமக்கள் போலீசுக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் குற்றங்களை தடுக்க முடியும். கஞ்சா, குட்கா போன்ற பொருட்கள் கிராமத்தில் விற்பனை செய்தாலே எவரும் பயன்படுத்தினாலோ போலீசுக்கு தகவல் கொடுக்கலாம் என பேசினார். இந்நிகழ்ச்சியில் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் ரவி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அனந்தநாயகி, வார்டு உறுப்பினர்கள் கலைச்செல்வன், தனபால், கலைவாணி மற்றும் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.